160 ரூபாலேருந்து நம்மள்ட்ட சட்டை வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சீசான்ற பிராண்ட் நேமில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம ஃபுல்லாக எல்லா கடைக்குமே நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட ஓன் ப்ராடக்ட்டு. இதுதான் நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு சீசா பிராண்ட். பார்த்தீங்கன்னா மொத்தம் 33 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ தீபாவளி ஆர்டர்ஸ்க்காக நம்ம கஸ்டமர் ஒருத்தவருக்கு இது பேக்கிங் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம காப்பர்லேயே பார்த்தீங்கன்னா புது மாடலாக இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த எம்போஸ் காப்பர் தான். இது ஃபுல்லாமே எம்போஸ் ஐட்டம். இது எம்போஸில் மொத்தம் 5 கலர் இருக்குது. கைலி ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தச்ச கைலி, உங்களுக்கு ப்ராசஸ் பண்ண கைலியே வெறும் 70 ரூபா தான். உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு வந்து இந்த பிளாட்ஃபாரத்துலேயோ கடையிலையோ எல்லா இடத்துலையுமே வச்சு 100 ரூபா 100 ரூபான்னு விற்கக்கூடிய ஐட்டம். 2 மீட்டர் கட்டிங் கைலி இது தச்சே இருக்கும், ப்ராசஸ் பண்ண கைலி. இது ஒயிட்லேயே வந்து கருப்பு கட்டமும் இருக்குது, உங்களுக்கு இதுலேயே வந்து ப்ளூ கட்டமும் எல்லாமே இருக்குது. வேஷ்டிலே நம்மள்ட்ட வந்து கிட்டத்தட்ட 13 ரகமான வேஷ்டி இருக்குது. இந்த மாதிரி பென்டெக்ஸ் பார்டரோட வேஷ்டி இருக்குது, கோடு கோடாக போட்ட வேஷ்டிகள் இருக்குது. இதுலேயே வந்து நம்மளுக்கு கைத்தறி வேஷ்டிகள் இருக்குது. இதில் எல்லாமே உங்களுக்கு 100 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்கும். நண்டு எலைட் கைலி. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம நாயக்கும் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாயக்கு இதுவும் பிராண்டட் ஐட்டம் தான். இதுலேயே உங்களுக்கு எல்லா டிசைன்ஸுமே ஃபேன்சி டிசைன்ஸ் இருக்கும். கோப்பை பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். உங்களுக்கு ஃபேன்சி, கலர் ஃபேன்சி, உங்களுக்கு ப்ளூ மிக்ஸு, பொடி செக்ஸு, ஒயிட்டு, ஒயிட் ஃபேன்சி, இது எல்லா டிசைன்ஸுமே அப் டு டேட் கலெக்ஷன்ஸில் இருக்கும். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா T.S.K Abdul Wahab and Co. நம்ம கடை இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூண்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ஏகேஎம்எஸ் சந்துலேருந்து மெயின் ரோட்லேயே 3வது கடை. இப்போ நம்ம கடையை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேர்ட் ஜென்ரேஷன் இந்த பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கைலி, பனியன் ஜட்டி, இது ஃபுல்லாமே ஆல் பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சட்டை, காப்பர் சட்டை, மேட்சிங் வேட்டி சட்டை, இது ஃபுல்லாக நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரீட்டைலுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு கட்டு நம்ம கூட நம்ம டெலிவரி நம்ம கொடுக்கலாம். ஆன்லைனில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். நீங்கள் கீழே எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு கட்டு கூட நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் வந்து டெலிவரி எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகேங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு கைலி என்னன்னு பார்ப்போம். நம்ம கைலி ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தச்ச கைலி, உங்களுக்கு ப்ராசஸ் பண்ண கைலியே வெறும் 70 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, வாங்க காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த கைலி தான் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ண கைலி. உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு வந்து இந்த பிளாட்ஃபாரத்துலேயோ கடையிலையோ எல்லா இடத்துலையுமே வச்சு 100 ரூபா 100 ரூபான்னு விற்கக்கூடிய ஐட்டம். 2 மீட்டர் கட்டிங் கைலி இது தச்சே இருக்கும், ப்ராசஸ் பண்ண கைலி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு all mix fancy designs, black fancy, white fancy, colour fancy எல்லாமே, மினி செக்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த டிசைன்ஸ் மட்டும் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இது வந்து பிளாக் ஃபேன்சி, இது வந்து கலர் ஃபேன்சி, அதிலே பொடி கட்டம் இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே அப்படியே உங்களுக்கு தெரியும் இந்த கட்டு, இந்த டிசைன்ஸ். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட்லேயே வந்து கருப்பு கட்டமும் இருக்குது, உங்களுக்கு இதுலேயே வந்து ப்ளூ கட்டமும் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதை தவிர்த்து நம்மள்ட்ட வேஷ்டியும் இருக்குது. வேஷ்டிலே நம்மள்ட்ட வந்து கிட்டத்தட்ட 13 ரகமான வேஷ்டி இருக்குது. இந்த மாதிரி பென்டெக்ஸ் பார்டரோட வேஷ்டி இருக்குது, கோடு கோடாக போட்ட வேஷ்டிகள் இருக்குது. இதிலே வந்து நம்மளுக்கு கைத்தறி வேஷ்டிகள் இருக்குது, பொடிக்கறி சன்னக்கரை வேஷ்டி இருக்குது. இதிலே வந்து இந்த மாதிரி பொடிக்கரை வேஷ்டி இருக்குது. தவிர்த்து உங்களுக்கு காலா பார்டர் வேஷ்டியும் இருக்குது. இதை தவிர்த்து வெள்ளை வேஷ்டி, கலர் வேஷ்டி, உங்களுக்கு மினிஸ்டர் சாய்ஸில் இதில் மொத்தம் 30 கலர் வரும். இது எல்லா வேஷ்டியும் இருக்குது. வேஷ்டி வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து வெறும் 70 ரூபா தான். 70 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் வேஷ்டி ரேஞ்ச் வச்சுருக்கோம். உங்களுக்கு எப்படி தேவை இருக்கோ, இப்போ எனக்கு ஒரே கலரில் எனக்கு 20 பீஸ் வேணாலும் நம்மளால் கொடுக்க முடியும். ரெடி ஸ்டாக்காகி வச்சுருக்கோம். வேஷ்டி எப்போதுமே நம்மள்ட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்கும். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு வேஷ்டிஸ் வந்து ஃபுல் ஸ்டாக்ஸ் இருக்கும். நீங்கள் எப்படி தேவையோ இப்போ ஒரே கலரில் 20 வேஷ்டினாலும் நம்மளால் கொடுக்க முடியும். எத்தனை வேஷ்டி கேட்டாலும் நம்ம வாங்கி சப்ளை பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஈரோடு வேஷ்டி, விலை கம்மி வேஷ்டி மட்டும் கிடையாது. நம்ம எல்லா பிராண்ட் வேஷ்டியுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹிப்ஸு, நண்டு, நாயக் இது எல்லாமே வாங்கி ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டு பேரும் கொடுக்குறோம். எல்லா வியாபாரியும் நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நண்டு ஸ்டாக் வந்து புது மாடல் எல்லா டிசைன்ஸும் வந்திருக்கு தீபாவளிக்கு. நீங்கள் வந்து இதை விசிட் பண்ணி பாருங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் ஒயிட்டு, அதே மாதிரி நம்ம நண்டில் வந்து எலைட்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம். எலைட்டு பாக்ஸ் கைலி இந்த இதுவுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் எல்லாமே உங்களுக்கு 100 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்கும் நண்டு எலைட் கைலி. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம நாயக்கும் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாயக் இதுவும் பிராண்டட் ஐட்டம் தான். இதுலேயே உங்களுக்கு எல்லா டிசைன்ஸுமே ஃபேன்சி டிசைன்ஸ் இருக்கும். நீங்கள் இதுக்கு என்ன வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கேட்லாக் அமுச்சு வைக்கிறேன். இது ஒவ்வொரு கட்டும் ஒவ்வொரு டிசைன்ஸ். இதை பேரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேர் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன கேட்லாக் அனுப்புகிறேன், உங்களுக்கு எப்படி வேணுமோ வாங்கிடலாம். இப்போ நம்ம மெயினாக வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கோப்பை பிராண்ட் லுங்கிஸ். இதுதான் நம்ம வந்து இப்போ மதுரைக்கு வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி நம்ம பேரில் எடுத்து டோட்டலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பிராண்டட் தான். உங்களுக்கு கிட்டத்தட்ட 23 டிசைன்ஸ் வரைக்கும் கோப்பை பிராண்டில் வந்து ஃபுல்லாக இருக்கும். கோப்பை பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். உங்களுக்கு ஃபேன்சி, கலர் ஃபேன்சி, உங்களுக்கு ப்ளூ மிக்ஸு, பொடி செக்ஸு, ஒயிட்டு, ஒயிட் ஃபேன்சி, இது எல்லா டிசைன்ஸுமே அப் டு டேட் கலெக்ஷன்ஸில் இருக்கும். உங்களுக்கு எதுனாலும் பாருங்கள். வெயிட் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கைலி, உங்களுக்கு 100% கேரண்டி. பிராண்டட் ரேட் கம்பேர் பண்ணும்போது இது இருக்கிறதுலே ரொம்ப சீப்பான கைலி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஃபீட்பேக் ரிசல்ட் அனுப்புங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஸ்கேவோட சட்ட செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஐட்டமும் பண்ணுறோம். நம்ம ஓனாகவும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், நத்தத்துலேருந்து ட்ரேடிங் ஐட்டமும் பண்ணுறோம். 160 ரூபாலேருந்து நம்மள்ட்ட சட்டை வந்து நத்தம் ட்ரேடிங் ஐட்டம் வாங்கி நம்ம கொடுக்கலாம். நம்மளோட ஓன் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சீசான்ற பிராண்ட் நேமில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம ஃபுல்லாக எல்லா கடைக்குமே நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட ஓன் ப்ராடக்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேட்டி சட்டை செட்டாகவும் வரும்.
ஓன் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சீசா பிராண்டட் சட்டம். நாங்கள் ஃபேக்டரி எங்கே வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வில்லாபுரம் ஹவுசிங் போர்டில் அங்கே அதான் நம்ம ஃபேக்டரி இருக்குது. உங்களுக்கு குரூப் ஆர்டர்ஸ், திருவிழா ஆர்டர் மொத்தமாக ஒரே கலரில் 100 பீஸ் வேணுனாலும் நம்ம மினிமம் 5 நாள் டு 6 நாள் டைமில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஆர்டர்ஸில் உங்களுக்கு என்னென்ன லிஸ்ட் வேணுமோ இது எல்லா லிஸ்ட்லேயுமே நம்ம மேஜிக்கில் வந்து 100% பண்ணி தரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்டையை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ ராம்ராஜ் சட்டையும் வாங்கி நம்ம ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வெளியே விற்கிறதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எம்ஆர்பியோட உங்களுக்கு வந்து 20% வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம கொடுக்கலாம். சட்டை செக்ஷன் வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பாட்டிங்களுக்காக பண்டில் போட்டு தீபாவளி ஆர்டர்ஸ்க்காக இப்போ நம்ம எடுத்து தச்சு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நைட் வந்துச்சுன்னா இந்த பண்டில் எல்லாம் இன்றைக்கி வந்து டிஸ்பேச் ஆயிரும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திருவிழாக்காக குரூப் ஆர்டருக்காக நம்ம கஸ்டமர் ஒருத்தவர் நம்மளுக்கு வாங்கிட்டு இருக்காரு. வாங்கி இதை ரீசேல் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஒன் ப்ராடக்ட்டு, சீசா பிராண்ட். ஆமாம், நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் நம்ம 100 பீஸ்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். நம்மள்ட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் என்ன எதுனாலும் உங்களுக்கு கலர் சொன்னீங்கன்னா அந்த கலர் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 33 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ தீபாவளி ஆர்டர்ஸ்க்காக நம்ம கஸ்டமர் ஒருத்தவருக்கு இது பேக்கிங் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ நம்ம சட்டையோட ஸ்பெஷாலிட்டி பற்றி பார்த்தோம்னா இப்போ லோக்கல் சட்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடிமேட் காலர்ஸ் வச்சு தான் பண்ணுவாங்க. இப்போ நம்ம எல்லாமே இது பேஸ்ட் காலர் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் இந்த ஃபினிஷிங்கு, ப்ளஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் இது எல்லாத்துலேயுமே இன்னர் பேக்கெட் நாங்கள் வச்சு கொடுக்குறோம். இதில் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 429 ரூபா. நம்ம கஸ்டமர் கொடுக்குறது வெறும் 250 ரூபா தான். நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பர் சட்டும் ஃபுல்லாக நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்மளோட ஜாயிண்ட் வெஞ்சர் எம்கே கோல்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஜாயிண்ட் வெஞ்சரில் நம்ம ஃப்ரெண்டு பண்ணுறாரு. அவருக்கு நம்ம ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நமக்கு அதே ரேட்லேயே உங்களுக்கு ஆஃப் வந்து 580, ஃபுல்லு வந்து 600 ரூபாய்க்கு நம்ம ஆல் ஓவர் இந்தியா எங்கே கேட்டாலும் நம்ம சப்ளை பண்ணலாம் நம்ம. ஆமாம், இதில் மொத்தம் 7 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு grey, silver, pista green, rose, copper, அப்புறம் டார்க் கிரீன், கோல்டு. மொத்தம் 7 கலர்ஸ் இருக்குது. நீங்கள் எத்தனை பீஸ் என்ன கேட்டாலும் நம்ம இது ரெடி பண்ணி உடனே உங்களுக்கு சப்ளை பண்ணிடலாம். அப்புறம் அந்த காப்பர்லேயே பார்த்தீங்கன்னா புது மாடலாக இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த எம்போஸ் காப்பர் தான். இது ஃபுல்லாமே எம்போஸ் ஐட்டம். இது எம்போஸில் மொத்தம் 5 கலர் இருக்குது. Gold, radium colour, blue colour, violet, அப்புறம் காப்பர், கோல்டு. மொத்தம் 5 கலர் நம்மள்ட்ட இருக்குது. நீங்கள் இதுலையுமே நீங்கள் என்ன வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னர் கார்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பூமர், பிருத்திவி, வைக்கிங்கு, எஸ்கேசி, அப்புறம் ஜாக்கி, ஜாக்கி தவிர்த்து ஸ்போர்ட்டு, மொத்தம் 9 பிராண்ட்ஸ் வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஹோல்சேல் தான் பண்ணுறோம். உங்களுக்கு லிஸ்ட் ரேட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கி நம்மள்ட்ட தாராளமாக வாங்கி கடைக்காரங்க எல்லாருமே வாங்கி நம்ம வியாபாரம் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்மள்ட்ட எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸோட இன்னர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. பாவாடை இருக்குது, துண்டு இருக்குது. துண்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 13 ரக வகையான துண்டு வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் ரேட்டு 25 ரூபாலேருந்து நம்மள்ட்ட துண்டு அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கைலி வந்து நீங்கள் ஒரு கட்டாக எடுத்தீங்கன்னா நான் ஹோல்சேல் ரேட்டு போட்டு உங்களுக்கு ஒரு கொரியர் என்ன இருக்கோ நான் கொரியரில் அமுச்சு விட்ருவேன். நீங்கள் லாரியில் போட சொன்னாலும் லாரியில் போட்டுடலாம். சட்டைனா மினிமம் நீங்கள் ஒரு 6 பீஸாச்சும் எடுக்கணும், அப்போ தான் அந்த ஹோல்சேல் ரேட்டு வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எதுனாலும் நம்ம டேரெக்டாகவே நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.